அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிலோன் வாய்ஸுக்கு முதல் தடவையாக வந்திருக்கிறவங்க இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப் வழியாக பார்க்குறவர்கள் கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இவ்வாறான வீடியோக்கள் வரும். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதாவது இந்த ஃபேஸ்புக்கில் நடக்கிற மணி ஸ்கேம், அதாவது பணத்தை ஏமாற்றுறதுக்காக வேண்டி எப்படியான முறைகள் எல்லாம் வந்து இவங்க கையாளுறாங்கங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய ஒரு வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எனக்கு நடந்த ஒரு அனுபவத்தோடு சேர்ந்து நீங்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தான் நான் அந்த வீடியோ வந்து பதிவிடுறேன். அதாவது இது ஒரு பணம் தொடர்பான ஒரு விடயம். நிறைய பேர் வந்து இதன் ஊடாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அவர்கள் எல்லாரையும் வந்து இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றணும், அப்படியான விஷயத்துக்கு இவங்க போகக்கூடாது என்பதற்காக வேண்டி தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்திய நாட்களில் எனக்கு நடந்த தனிப்பட்ட அனுபவத்தை நான் சொல்கிறேன். சமீபத்திய நாட்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேஸ்புக்கில் வந்து எனக்கு நிறைய ரெக்வஸ்ட் வாருது, அதாவது ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் வாருது. அப்போ நான் வந்து எப்படி நினச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒருவேளை நம்ம பிரபல்யம் ஆகிட்டோமோ, ஒரு செலிபிரிட்டி ஆகிட்டோமோ, அதால தான் இந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் வருது அப்படின்னு சொல்லி நினச்சி வந்து நானும் வந்து வீடு தேடி வந்தவங்களை அவமதிக்கப்படாத அடிப்படையில் எல்லாத்துக்கும் வந்து நான் கன்ஃபார்ம் கொடுத்து அவங்கள என் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி கொண்டேன். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய, அதாவது பெண்களுடைய முன், அதாவது ப்ரொஃபைலில் பெண்களுடைய ஃபோட்டோ போடக்கூடிய நிறைய ப்ரொஃபைலில் இருந்தெல்லாம் வந்து எனக்கு நிறைய ரெக்வஸ்ட் வந்தது. அதை அதையும் வந்து நான் வந்து ஓகே கொடுத்துருந்தேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே கொடுத்ததுக்கு பிறகு அங்கிருந்து வந்து ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் பெண்கள் அங்கால சைடு இருப்பாங்க, சில இடத்துல தமிழ் பெண்கள், கிறிஸ்டின் பெண்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள புகைப்படங்கள் தான் இந்த ஃபேஸ்புக் ஊடாக நிறைய பேர் வந்து இந்த ரெக்வஸ்ட் அனுப்புதோ. அதாவது முக்கியமாக இளைஞர்களை குறிவைத்து தான் இது வந்து நடத்தப்படுவது. அதாவது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற மிடில் கிளாஸ், கஷ்டப்பட்டு நம்ம உழைக்கிற காசை வந்து கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு புதிய நுட்பமாக இப்போ வந்து புதுசாக ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. அதுலேயும் ஃபேஸ்புக்கில் வந்து தீவிரமாக களமிறக்கப்பட்டிருக்கு. இப்படியான விஷயத்தை கண்டு வந்து நீங்கள் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ பதிவை போடுறேன். அதாவது ஃபஸ்ட்டுக்கு என்ன செய்கிறாங்க, நமக்கு ஒரு ரெக்வஸ்ட்னு கொடுக்குறாங்க, ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட். நம்ம வந்து ஓகே பண்ணுறதுக்கு பிறகு நீங்கள் வளமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிலிருந்து ஒரு முஸ்லீம் கேர்ளாக இருந்தால் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு, அதாவது ஒரு முஸ்லீம் கேர்ள் வந்து இன்னொரு முஸ்லீம் பையனுக்கு வந்து மெசேஜ் அனுப்புறா இருந்தால் அப்படி வருது. அப்படி இல்லாட்டி ஹாய் அப்படின்னு சொல்லி வருது. அதுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு ரியாக்ட் பண்ணோம்னு சொன்னால் அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய ரெண்டாவது மெசேஜை பார்த்தீங்கன்னு சொன்னால் hi I am U S A, I am living in Dubai, அதாவது நான் வந்து அமெரிக்காவை சேர்ந்தால் வந்து துபாயில் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி நான் வந்து இந்த ட்ரேடிங் என்று சொல்லக்கூடிய ஒரு அப்ளிகேஷனில் வந்து அந்த கம்பெனியில் வந்து நான் சிஇஓவாக இருக்கேன், நான் இந்த பொறுப்பில் இருக்கேன், அந்த பொறுப்பில் இருக்கேன், நீங்கள் இந்த அப்ளிகேஷனில் வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகள் பேசி நிறைய ஏமாற்றி நிறைய பொய்யான புகட்டான வார்த்தைகளை சொல்லி இளைஞர்களை ஏமாற்றி பணம் பறிக்கக்கூடிய ஒரு கூட்டம் ஒன்றும் இங்கே இருந்துகிட்டு இருக்கு. இதே போல அனுபவம் வந்து உங்களுக்கும் நடந்திருக்கும். நிறைய ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் வந்திருக்கும். நீங்கள் நிறைய பேர் வந்து கடந்து போவீங்க. அதாவது பார்த்துட்டு அந்த மெசேஜுக்கு ரீப்ளே பண்ணாமல் போகிற ஆட்களை பற்றி அந்த பாட்டி வந்து இந்த விஷயத்தில் சிக்கிக்கொள்கிறது இல்லை, யாருமே இல்லை. அந்த மெசேஜுக்கு யார் நம்ம ரீப்ளே பண்ணி நம்ம அதுக்குரிய மாதிரி அவங்க சொல்கிறத முழுக்க முழுக்க நம்புகிற மாதிரியான நிறைய ஆதாரங்களை வந்து நமக்கு அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த அக்கௌண்ட்டுக்கு இவர் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிக்காரு, இவ்வளோ ஏர்ன் பண்ணிக்காரு, இவ்வளோ சம்பாதிச்சிக்காரு. அதாவது அவங்க சொல்கிறத பாருங்கள், ஒரு பொய் சொல்கிறதுலையும் ஒரு அளந்து சொல்லணும், ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இது கூட இல்லாமல் பாருங்கள், பேசிக் அறிவு கூட இல்லாமல் அதை கொஞ்சமாக யோசிச்சமாக இருந்தால் கூட அப்படியான விஷயத்தில் போய் ஏமாற மாட்டாங்க. பாருங்கள், அவங்க தார தகவலை நான் உங்களுக்கு முன்னால் காட்டுறேன் பாருங்கள். வெறும் பதினாறாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாமா நாற்பத்தி எட்டு ஹவரில். அடுத்தது வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா மூணு லட்சத்தி இருபது சம்பாதிக்கலாமா, நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்ண்டா நாலு லட்சத்தி எண்பது, அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்ண்டா ஆறு லட்சத்தி நாற்பது, எண்பதாயிரம் ரூபாய்ண்டா எட்டு லட்சம் ரூபாய் நீங்கள் சம்பாதிக்க இயலும் அப்படின்னு சொல்லி இதையும் கொஞ்சம் பேர் நம்புறாங்க. ஏன்னா அந்த trading app ட்ரேடிங் சம்மந்தமான விஷயங்களில் சொல்லக்குள்ள, டொலரில் சொல்லக்குள்ள நம்ம கொஞ்சம் ஏமாந்துருது. அதுவும் பெண்கள் கைக்குள்ள. நீங்கள் உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பேசக்கூடிய ஆட்கள் வந்து யாருமே வந்து உண்மையிலேயே பெண்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு மிச்சமும் குறைவு தான். இவங்க எல்லாரும் வந்து இன்டர்நெட்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோக்களை எடுத்து போட்டுக்கிட்டு வந்து பொடியமாக இருக்குது, இளைஞர்கள் நோக்கி குறி வச்சு இப்படி பணம் ஏமாற்றக்கூடிய முழுக்க முழுக்க எல்லா விஷயத்துலையும் அவங்க ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோக்கும் நான் வந்து எனக்கு நடந்த மொத்த அனுபவத்தையும் வந்து உங்களுக்கு வீடியோ இந்த வீடியோக்கு பின்னுக்கு அப்படியே தொடர்ச்சியாக எல்லாத்தையும் சொல்லி சொல்லி நான் நினைப்பேன். இப்படியான விஷயத்தில் வந்து நீங்கள் போய்த்து ஏமாறாதீங்க. என்ன சொன்னால் நீங்கள் பாருங்கள், ஒரு நண்பன் ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட ஒரு கடனுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா சல்லி கேட்டால் ஆயிரத்தி அஞ்சூறு க கதை வந்து நம்ம அது கதைப்போம், அதுக்கு பதில் கேட்போம், எப்போ தருவா, எத்தனை மணிக்கு தருவா, எத்தனாம் தேதி எனக்கு தேவைன்னு சொல்லி ஒரு ஐயாயிரம் ரூபா காசுக்கு வந்து நம்ம அவ்வளோ கணக்கு பார்க்குறோம். நம்ம நம்ம அநியாயமாக வந்து நம்ம உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதை எவனோ ஒருத்தன் வந்து கம்ப்யூட்டர் ரூமுக்குள்ளே குந்திட்டு இருந்து ஈஸியாக கொள்ளையடிச்சிட்டு போகிறதுக்கு விடாதீங்க. இப்படியான சந்தர்ப்பத்தை உருவாக்கி குடிக்காதீங்க. இப்படியான சந்தர்ப்பம் வந்து நீங்கள் நம்பாதீங்க. ரஜினிகாந்த் சொன்னதை தான் நான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறேன். கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது, கஷ்டப்படாமல் கிடைக்கிறது எதுவுமே நிலைக்காதுங்கிற மாதிரி. அதாவது கஷ்டப்படாமல் நம்மளோட உழைப்பு இல்லாமல் எந்த இடத்துலையும் நம்ம சம்பாதிக்க இயலாது. உலகத்தில் எந்த கம்பெனியாக இருந்தாலும் தன்னுடைய சுய லாபத்துக்கே தவிர, அதாவது கஸ்டமர் பிரயோஜனம் அடையணும், அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி இயங்கக்கூடிய கம்பெனிகள் இந்த உலகத்தில் எங்கேயும் இல்லை. இப்படியான பொய்யான புகட்டான வார்த்தைகளை நம்பி பெண்கள ஃபோட்டோக்களை போட்டு நம்மளை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற நேரத்தில் மிச்சமும் கவனமாக கையாடு கொள்ளுங்க. அதில் இந்த ஃபேஸ்புக்கில் நடக்கிற ஸ்கேம் வந்து இப்போ வந்து கூடுதலாக அதிகரிச்சுட்டு இருக்கு. அதுக்கு பிறகு பணத்தை தொலைச்சிட்டு நான் சிங்கம் சிங்கம் படத்தில் வந்து சூர்யா அந்த எல்லா இடத்துலையும் சேஞ்ச் பண்ணி இப்போ இங்கே மொத்த டெக்னாலஜியையும் பயன்படுத்தி தேடி தேடி பிடிக்கிற மாதிரியெல்லாம் வந்து ஈஸியாக நம்ம பிடிச்சிடலாம். பக்கத்தில் இருக்கிறவரை பிடிக்கிறதுக்கே இப்போ இவ்வளோ சிரமப்பட்டு இருக்கிற டைமில் வந்து இன்டர்நெட்டில் வந்து ஏமாந்துக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் உங்களோட தேவைக்கு வச்சிருக்கிற பணத்தை வந்து தேவையில்லாமல் இன்வெஸ்ட் பண்ணி நான் நிறைய சம்பாதிக்க போகிறேன் அப்படியான ஆசை வார்த்தைகள் தான் அவங்க சொல்லுவாங்க. இந்த வீடியோ பாருங்கள். இதுக்கு பின்னுக்கு நான் நினைக்கிற அந்த சின்ன கட் துண்டு வீடியோவையும் பார்த்தீங்கன்னா இதுக்கு பிறகு இப்படியான ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் போட மாட்டீங்க. அதே டைமில் ஃபேஸ்புக்கில் வந்து வரக்கூடிய எந்த மெசேஜாக இருந்தால் கூட நீங்கள் நம்பாதீங்க. முக்கியமாக உங்களுக்கு கிஃப்ட் வந்துக்கு, நீங்கள் இதில் ட்ரோ வின் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எந்த நம்பருக்கு கோல் எடுங்க, இந்த நம்பருக்கு காசு போட்டிங்கன்னா உங்களுக்கு இத்தனை லட்ச ரூபா ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், இப்படியான அதாவது பணம் சம் பணம் பறிக்கக்கூடிய, பணம் ஏமாற்றக்கூடிய திருட்டில் வந்து ஒரு நூதனமான ஒரு திருட்டு தான் இது. மிச்சமும் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பிரயோஜனமாக இருக்கும். அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து நான் இன்னொரு அப்ளிகேஷன் சம்மந்தமாக அடுத்த வீடியோவில் பேசுறதுக்கு இருக்கிறேன். என்ன அப்ளிகேஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுவும் இதை போல ஒரு பொய் புகட்டான மக்கள் நிறைய பேர் ஏமாந்து அந்த இரும்பு திரைப்படத்தில் அர்ஜுன் சொல்கிற மாதிரி நான் வந்து தேள், நீங்கள் எல்லாம் திருடன், நான் கொட்டுனா நீங்கள் பொத்திக்கிட்டு இருக்கணுங்கிற மாதிரி நிறைய பேர் வெளியில் தெரியாமல் பொத்திக்கிட்டு இருக்காங்களோ. ஆனால் மிச்சமும் கேர்ஃபுல்லாக இருங்க. ஃபேஸ்புக்கில் இப்படியான விஷயத்துக்குள்ளே போய்த்து ஏமாறாதீங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நம்முடைய புது பேஜ். அதான் நம்மளோட ஊர் சார்ந்த, மூதூர் சார்ந்த, இலங்கை சார்ந்த முக்கியமான விடயங்களை பற்றி தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் நம்முடைய பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் வந்து இப்படியான விஷயத்திலிருந்து தவிர்த்து கொள்ள நடக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். Thank you. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் ஷிஃபா.
இந்த அக்கௌண்ட்லேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு மெசேஜ் வந்தது. இது ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, தொடர்ச்சியாக இதே மாதிரி மெசேஜ்கள் வந்து தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்குது. இதே மாதிரி நிறைய பேருக்கு உங்களுக்கும் வந்திருக்கும், நீங்களும் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இங்கே பாருங்கள், அவங்க துபாயில் இருக்கிறேன், வந்து நான் ட்ரேடிங் ஆப்பில் ஒர்க் பண்ணுறேன்னு எனக்கு வந்து அனுப்பின ப்ரூஃப் தான் இது. என்னென்ன ஆக்கெல்லாம் வந்து இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து வீடியோவில் நிறைய அனுப்பியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோவில் பேசுகிற ஆட்கள் வந்து நான் இதில் வந்து தொடர்ச்சியாக இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கிறேன், இவ்வளோ சம்பாதிச்சிருக்கிறேங்கிறது தான் வந்து அந்த அவங்க பேசுகிறாங்க. அதுக்கு ப்ரூஃப் நம்மளை நம்ப வைக்கிறதுக்காக வேண்டி நிறைய நிறைய வார்த்தைகள் எல்லாம் போட்டு அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நம்பிக்கையான கம்பெனி, நாங்கள் சொன்னால் சொன்னதை செய்வோம் அப்படி இப்படின்னு சொல்லி என்ற மாதிரி நிறைய வந்து நானும் வந்து இந்த எப்படி பேசியிருந்தேன் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஃபஸ்ட்டுக்கு வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி பேசிட்டு பிறகு நான் வந்து இதை வந்து இந்த பிரச்சனை வந்து தொடர்ச்சியாக நான் எதிர்கொள்கிறதால நான் யோசிச்சேன், இந்த டைம் வந்து கண்டிப்பாக அதை பேசி ஏதாச்சும் ஒரு இது ஒன்று செஞ்சு அவங்கள்ட்ட இருந்து வார மொத்தமாக தகவலை திரட்டி வந்து ஒரு வீடியோவாக தந்து ஒரு பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக வேண்டி போடணும்னு சொல்லிட்டு தான் நான் போட்டேன். நான் அதுக்கப்புறம் இந்த லிங்க் ஒன்று அனுப்பியிருந்தாங்க. இந்த லிங்க்கில் வந்து நம்ம போய்த்து உள்ளே ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த காசை வந்து நான் போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃபஸ்ட்டுக்கு சொன்னாங்க ஆன்லைனில் போட்டுருங்க அப்படின்னு. நான் சொன்னேன் ஆன்லைனில் பேங்க் மூலமாக தான் என்னால் போட இயலும்னு சொல்லி, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பேங்க் அக்கௌண்ட் நம்பர்னு தராங்க. பேங்க் அக்கௌண்ட் நம்பரை பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட நாட்டு நம்பர். அவங்களோட டெலிஃபோன் நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு அவங்களோட டெலிஃபோன் நம்பர் இருக்கு. அவங்களோட டெலிஃபோன் நம்பரை பார்த்தீங்கன்னு சொன்னால் டெலிஃபோன் நம்பர் வந்து கோட் அடித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யுனைடெட் கிங்டம் ஒன்று காட்டுது. அதாவது யூகேயில் இருக்காங்க. யூகேயில் இருக்கிறவங்க வந்து இங்கே srilankaவில் இருக்கிற அக்கௌண்ட் நம்பர் தராங்க. இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா இது வந்து மொத்தமாக கூட்டு களவாணிகள். அங்கே பாருங்கள், அந்த பேர் கூட எந்த பேர்மா எந்த எந்த பேர் தான் அது, எஸ் எஸ்எம் ஷிஃபான்ன்றது தான் அது. ஆனால் வந்து எந்த அக்கௌண்ட் இல்லை, அது அது வந்து கொழும்புல இருக்கிற ஒரு அக்கௌண்ட் தான், அந்த மேலே அனுப்பப்பட்டிக்க ஒரு அக்கௌண்ட். அப்போது அதே பேரில் வந்து அவர் இருக்கார். அதே டைமில் நீங்கள் பாருங்கள், இப்படியான விஷயத்தில் நீங்களும் போய் ஏமாறாதீங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தகவலுக்கு நான் தந்திருக்கிறேன். இன்னொரு தடவை நீங்களும் போய் இப்படி ஏமாந்துடாதீங்க.